டேய்
டேய் இருடா, முதல்ல எங்க இருக்காங்கன்னு பாக்குறேன்.
டேய்
டேய் என்னடா?
எனக்கு ரொம்ப பசிக்குதுடா. பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்படி இங்க கூட்டிட்டு வந்து ஏன்டா என்ன படுத்தி எடுக்கிற?
டேய் நான் சொல்றத மட்டும் நீ செய், உனக்கு செம்மையான மட்டன் பிரியாணியை வாங்கி தரேன்.
சொல்லு மச்சான், இப்ப நான் என்ன பண்ணணும்?
என்னோட மொபைல் கேமராவை ஆன் பண்ணி உன்னோட பேக்கெட்ல வச்சிடுறேன். இப்போ நீ மட்டும் காயத்ரியை பார்க்க போற. பார்த்த உடனே காயத்ரி பதறி போய் சந்தோஷ் எங்கன்னு கதறி எழுதிட்டு கேப்பா. அது இந்த போன்ல ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அதை பார்த்து பார்த்து ரசிப்பண்டா மச்சான். எப்படி மச்சான் என்னோட ஐடியா?
ரொம்ப கேவலமா இருக்குன்னு சொன்னா மட்டும் என்னை விட்டுற போறியா என்ன? இல்ல அப்படியே கூட்டிட்டு போய் பிரியாணியா வாங்கி தர போற? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட ஃபீட்பேக் கேட்குற?
சரி மச்சான், நீ முதல்ல போ. காயத்ரி உன்கிட்ட கதறி அழுறப்ப நான் மாஸ் என்ட்ரி கொடுக்குறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் மச்சான், எந்த காரணத்தை கொண்டும் கேமரா ரெக்கார்டரை ஆஃப் பண்ணிடாத.
மச்சான், ஒரு மட்டன் பிரியாணிக்காக மானம் கெட்டி என்னால வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. சை, போனை ஆன் பண்ணி என் பாக்கெட்ல வை.
இரு. சரிடா மச்சான், நான் சொன்ன மாதிரியே நீ சரியா பண்ணிடு. ஆ
ஆ சரிடா,
டேய் என்னடா நார்மலா போயிட்டு இருக்க? கொஞ்சம் பதட்டமா அவசரமா போடா.
எல்லாம் என் நேரம்.
போடா.
இருடா போறேன்டா. காயத்ரி,
அண்ணா, சந்தோஷ் எங்கண்ணா?
அது வந்துமா,
அண்ணா என்னாச்சு சொல்லுங்க. ஏதோ சந்தோஷ்க்கு ஆக்சிடென்ட் சொன்னீங்களே, பசங்க கூட்டிட்டு வரதா சொன்னீங்க. இப்ப வரைக்கும் யாருமே வரல, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க. எது கேட்டாலும் அமைதியா இருக்கீங்க. சொல்லுங்கண்ணா, சந்தோஷ் எங்கண்ணா?
அது வந்து
அண்ணா சொல்லுங்கண்ணா. சந்தோஷ் என்னாச்சு? சந்தோஷ் உங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க, ஆனா நீங்க என்னடானா இவ்ளோ கூலா வரீங்க?
ஓ, அதை கேக்குறியா காயத்ரி? அது ஒன்றும் இல்லை, நீ உண்மையிலேயே என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டிராமா பண்ண. அதான் வருணை விட்டு உனக்கு ஒரு ஃபோன் பண்ண சொன்னேன். சும்மா சொல்லக்கூடாது காயத்ரி, உண்மையிலேயே நீ என் மேல ரொம்ப பாசமா தான் இருக்க.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா சந்தோஷ்? எந்த விஷயத்துல விளையாடணும் எந்த விஷயத்துல விளையாடக்கூடாதுன்னா தெரியாது உனக்கு. உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா? கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு என்னாச்சுன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே உனக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா சத்தியமா அதை பார்த்திருந்தேன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா?
எண்ணமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர, அவ வந்தா தேடியே தன்ன நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வாட்ட திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா.
காயத்ரி, நீ என்னை இப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருந்தா இதே இடத்துல இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் இப்படியே நிக்க தயார். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சுத்தி இருக்கவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
சந்தோஷ், உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு திடீர்னு கேள்விப்பட்டதும் நான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். அதனாலதான் கோவத்துல என்ன அறியாம உன்னை அடிச்சிட்டேன். ஆனா இனிமேல் நீயும் இப்படி பண்ணாத.
It's okay Gayathri, நான் பண்ணதும் தப்பு தான். I am extremely sorry.
சரி, இன்னொன்னு கேட்க நினைச்சேன், அதான் உனக்கு எதுவும் ஆகலையே, அப்புறம் எதுக்கு இங்க வந்த சந்தோஷ்?
உன்னை பார்த்து பேசிக்கிட்டே அப்படியே உன்னோட ஹாஸ்பிட்டல் கேன்டீன்ல உன் கூட ஒரு காஃபி சாப்பிடணும்னு தோணுச்சு. அதான் சர்ப்ரைஸ் கொடுக்க இப்படி பண்ண. ஆனா நீ என்னோட கணத்துல பலார்னு ஒன்று வச்சு நீ சர்ப்ரைஸ் கொடுப்பன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை காயத்ரி.
சந்தோஷ், நீ இப்படி பண்றதால ப்ராமிஸா நான் இம்ப்ரெஸ் ஆக மாட்டேன், இரிட்டேட் தான் ஆவேன். இன்னொரு தடவை இன்னொருத்தவங்களோட எமோஷனல்ல விளையாடாத.